S N B property YouTube channel நேயர்களே, இப்போ நாம் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் புதஞ்சந்தைக்கு பக்கத்தில் இருக்கிறேங்க. ஐம்பது சென்ட் சொத்து ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த சொத்து பார்த்தா என்ஹெச்லேருந்து சும்மா வாக்கபிள் டிஸ்டன்ஸு, நடந்தே வந்துடலாம். நான் நிறைய வாடிக்கையாளர்கள் வந்து வாங்கி ரீசேல் பண்ணுறதான் விரும்புகிறாங்க. அவங்களுக்கு நல்ல சொத்து அது. நேரடி விவசாயிக்கிட்டே இருக்குது. சுத்த கரையத்தில் இருக்குது இந்த ப்ராப்பர்ட்டி. உடனடியாக கரையம் பண்ணக்கூடிய தகுதியான சொத்துங்க. S N B property YouTube channel நேயர்களே, உங்களோட பேராதரவுக்கு மிக்க நன்றி. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஆதரவில் தான் நாங்கள் முப்பது நாட்களுக்கும் தாரோடு சொத்தை அப்லோடு பண்ணிகிட்ருக்கோம். போன வாரம் கூட ஒரு கிரையம் நடந்தது. உடனடியாக கிரையம் பண்ணாங்க. நிம்மதியாக இப்போ வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. கோயம்புத்தூர் சேர்ந்த யூடியூப் சப்ஸ்கிரைபர். அதாவது கோயம்புத்தூரை பொறுத்தவரை ஒரு ஏக்கர் ரெண்டு கோடி ரூபா போயிடுச்சுங்க. அதே மாதிரி ஈரோடு விலை ஏறி போச்சு, திருப்பூர் ஏறி போச்சு. இப்போ ஒரு வாங்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம் வந்து நாமக்கல் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. ஏன்னா புது பஸ் ஸ்டாண்ட் நிர்மாணிக்கிறாங்க. கல்வி நிலையங்கள் நிறைய நிறைஞ்ச இடம் அது. இப்போ ராசிபுரம் பஸ் ஸ்டாண்டும் பிரம்மாண்டமாக கட்டுமானம் பண்ணி கூடிய துவக்கொலை பண்ணுறாங்க. இந்த சொத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரீசேல் மதிப்புடையது. ஏன்னா குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் அமைஞ்சிருக்கு இந்த ப்ராப்பர்ட்டி. பக்கத்தில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டிருக்கிறார் ஒருத்தர், கேரளாக்காரர். நாங்கள் வெளியிடுற எல்லா சொத்துமே பெரும்பாலும் தாரோட போடுறோம். என்ன காரணம்னா அனைத்து மக்களுமே தாரோட தான் விரும்புகிறாங்க. ஏன்னா ஏதாவது ஒரு சூழ்நிலை அவங்க விற்கணும்னு ஆசைப்பட்டால் கூட இமீடியட்டாக விற்றுட்டு போயிடலாம். அதேமாதிரி நான்குவழி பாதை பக்கமாக போடுறோம். ஒரு சொத்தோட கதாநாயகன் பார்த்தா அடல் பிஹாரி வாஜ்பாய் ரோடு தான். ரோட்லேருந்து நடந்தே வந்துடலாம். அந்த மாதிரி சொத்தெல்லாம் இமீடியட்டாக விற்று போயிருங்க. உங்கள் வீட்டுக்கே வந்து புரோக்கரை நச்சரிப்பாங்க, சார் உங்கள் சொத்து கொஞ்சம் எங்களுக்கு கொடுங்க அப்படின்ட்டு. காரணம் என்னென்னா அந்த ரோட்லேருந்து நடந்து வர சொத்தை வந்து உடனடியாக விற்று போயிருங்க. ஆப்ஷன் ஏ, அதாவது முதல் கேட்டகரியில் வருது அந்த மாதிரி சொத்தெல்லாம். இந்த சோளக்காடு தாங்க நான் ஐம்பது சென்ட். நீளமான தார் சாலை. அதாவது வந்து பார்த்தா அந்த ப்ராப்பர்ட்டியோட சிறப்பு அம்சம்னா லென்த் ரோடு பேஸு. அதாவது இடம் வந்து அரை ஏக்கராக இருந்தாலுமே கூட உங்களுக்கு நல்லா நீளமாக வருது ரோடு பேஸ். நடந்து போயிட்டுருக்கோம். இதுதான் அந்த சொத்துங்க. இடம் நல்லா சச்சதரமாக அமைஞ்சிருக்கு. பக்கத்துலேயே த்ரீ பேஸ் கரண்ட் இருக்குது. இதில் கிணறும் கிடையாது, போரும் கிடையாது. ரீசேல் மதிப்புடைய சொத்து இது. வடக்கு பக்கம் தார் சாலை வருது.
லென்த் ரோடு பேஸுங்க. S N B property YouTube channel நேயர்களே, எங்கள் நிறுவனத்துக்கு வந்து தயவுசெய்து கம்மி விலைக்கு நிலம் வேணும்னு கால் பண்ணாதீங்க. கம்மி விலைக்கு எங்கிட்ட கிடையாதுங்க. எல்லாமே வந்து ஹையஸ்ட் பட்ஜெட்டு தான். கொங்கு மண்டலங்களை நீங்கள் கம்மி விலைக்கு எதிர்பார்க்க முடியாதுங்க. ஏறதால ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் வாங்கியிருந்துருக்கலாம். இப்போலாம் நீங்கள் கற்பனை கூட பண்ண முடியாது. மெயின் ரோட்லேயே வந்து ஒரு ஏக்கர் பத்து கோடி ரூபாய் போகுது, டென் க்ரோர்ஸ். நான்குவழி பாதையெல்லாம் நீங்கள் ஒரு ஏக்கர் வாங்கினா பத்து கோடி. அப்படி இப்போ ஒரு ஆங்கிள் காட்டுறேன் உங்களுக்கு, மாற்றி காட்டுறேன். பக்கத்தில் ஒருத்தர் வீடு கட்டியிருக்காங்க. இந்த சொத்து வேணுங்கிறவங்க தாராளமாக எங்கள் நிறுவனத்தை காண்டாக்ட் பண்ணலாம். உடனே நீங்கள் கிரையம் பண்ணக்கூடிய தகுதியான சொத்து. பக்கத்துலேயே வந்து ஒருத்தர் முப்பது ஏக்கரில் வந்து பிரம்மாண்டமான சிட்டி ரேரா அப்ரூவ்டு போட்டிருக்காரு மத்திய அரசு, டிடிசிபி ரேரா அப்ரூவ்டு. அது அப்படியே உங்களுக்கு வந்து ஆயிரம் சதுரடி பத்து லட்ச ரூபாங்க. சதுரடி ஆயிரம் ரூபாய் போயிட்டுருக்கு. அந்த டிடிசிபி அப்ரூவ்டுக்கு பக்கத்துலேயே வந்து எட்டு வழி பாதை, காஷ்மீர் to கன்னியாகுமரி ரோடு. இந்த ரோட்டுக்கு பக்கத்துலேயே இந்த ஐம்பது சென்ட் இருக்குது. தார் ரோடு, வடக்கு பக்கம் தார் சாலை. முதலீடு செய்ய ஏற்ற இடம். ரெண்டு பேர் சேர்ந்து கூட வாங்கிக்கலாம். ஆளுக்கு இருபத்தஞ்சி சென்ட். நல்ல சொத்து அது. வீடு கட்டிக்கலாம். அல்லது பெரும்பாலும் எங்கள் நிறுவனத்தில் வந்து வாங்கி கொஞ்ச நாள் கழித்து விற்கிறவங்க தான் அதிகமாக வராங்க. எங்களுக்கு வந்து டைம் வேஸ்ட்டுக்காக யாரும் ஃபோன் பண்ணாதீங்க. அதே மாதிரி பணம் இல்லாதவங்க யாரும் தயவு பண்ணி கால் பண்ணாதீங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து சும்மா டைம் பாஸ் வீட்டில் பொழுது போகல எங்களுக்கு கால் பண்ணுறாங்க. அந்த மாதிரி எங்களுக்கு உங்களுக்கு பதில் சொல்கிறதுக்கு எங்களுக்கு டைம் இல்லைங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேங்க, குறைஞ்ச விலைக்கு நிலம் வேணும்னு யாருமே எங்களை கேட்காதீங்க. குறைஞ்ச விலை கிடையாது எங்ககிட்ட. இந்த ஐம்பது சென்ட் தேசிய நெடுஞ்சாலை பக்கத்தில் இருக்குது. இது என்ன ரேட்டுன்னு தெரிஞ்சுக்கங்க. நன்றி, வணக்கம்.